இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
நந்தகுமார், இது ஒரு குழப்பமே அதான். முதல்வர், கவர்னர் இப்படி சொல்லும்போது ஏன் ஒரு அட்டானமஸ் பாடியோ, இப்போ நம்ம வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு குழு எல்லா இடத்துலையும் போடுவது என்ப அந்த முயற்சி பண்ண முடியாதா? அது எப்பயும் போல் அதனோட ஆக்டிவிட்டிஸை தானாக செய்வது என்பது ஒரு கொலீஜியம் மாதிரி நம்ம போகிறோம்ல, அந்த மாதிரி பண்ண முடியாதா? அது இருந்தால் இந்த சிக்கல்கள், இந்த கவர்னர் வர்சஸ் சிஎம் இந்த பிரச்சனைகள், நான் நீன்ற பிரச்சனைகள் குறையும். முதல் கேள்வி. ரெண்டாவது, உங்கள் பார்வையில் நேற்றைய அந்த ஒரு ஸ்டேவை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இது interim stay just for 3 weeks. மேல்முறையீடுகள் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் இருக்குது. இதை நம்ம உடனடியாக உடனே ஆஹா பாருங்களேன் திமுகவுக்கு பின்னடைவுன்னு எப்படி சொல்ல முடியும்? சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்டே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது.
நீங்கள் கேட்குறது <clears throat> நியாயமானது. எப்பயுமே ஸ்டேங்கிறது வந்து இந்த இன்டரிம் ஸ்டேங்கிறது இடைக்கால தடை. அப்போ அது எப்போ வேணால் எந்த ஸ்டே வேணால் வெக்கேட் ஆகும், எந்த கோர்ட்டில் வேணால் ஸ்டே வெக்கேட் ஆகும்.
எக்ஸாக்ட்லி. ஓகே.
ஸோ அதனால் இது யாருக்குமே வெற்றி கிடையாது. இந்த எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு ஸ்டேட் வெர்சஸ் கவர்னர் வந்து கேஸ் நடக்குது.
ம்
அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு வந்து அந்த 142 ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்
3 மாதம் ஃபஸ்ட்டு தடவை, ரெண்டாவது தடவை வந்து ஒரு மாதத்துக்குள்ளார வரணும், பிரசிடென்ட்டு போனால் ஒரு மாதத்துக்குள்ளார வரணும்.
ம் ம்
அதனால் வந்து இது ரொம்ப காலம் தாழ்த்தினால அவங்க முதல்ல ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஹியரிங்கில் என்ன சொல்கிறாங்க, we are not getting into the merits of the பில்லுங்கிறது தெளிவாக சொல்கிறாங்க.
ம் ஓகே.
இந்த 10 இருக்கக்கூடிய இந்த பில்லினுடைய மெரிட்டை பற்றியே எங்களுக்கு கவலை கிடையாது.
ம்
எந்த விதமான பில்லினுடைய மெரிட்டுக்குள்ளாரையும் அவங்க போகல.
ஓகே.
இது வந்து it exceeded the time limit beyond limitation.
ம் ம்
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் அசன்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அசன்ட்.
ஓகே.
அப்போது இது அந்த வகையில் தான் புரிஞ்சுக்கணும். அந்த 10க்கும் சுப்ரீம் கோர்ட் அப்ரூவல் கொடுத்ததுன்னு அர்த்தம் இல்லை.
ம்
அந்த 10 பில்லுக்கு அசன்ட் கொடுக்குறாங்க. அந்த அசன்ட் கொடுக்கறது வந்து ஒரு கவர்னர் அசன்ட் கொடுக்குற மாதிரியோ பிரசிடென்ட் அசன்ட் கொடுக்குற மாதிரியோ அப்படி வந்து அசன்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சூர்யா கூட பேசினாரு மக்களாட்சி அப்படின்ட்டு.
ம்
மத்தியில் இருக்கக்கூடியது யார் ஆட்சி?
மக்களாட்சி.
மக்களாட்சி தானே. அந்த மக்களாட்சியில தானே விவசாய பில்கள் கொண்டு வரப்பட்டது.
ம்
அதுக்கு வந்து நம்ம ஸ்டே போடலையா? அப்ப இந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல கூட 31 பக்கம் இந்த ஸ்டே ஜட்ஜ்மெண்ட் இந்த 2 ஜட்ஜு கொடுத்தது. அதில் எடுத்து பார்த்தா தெளிவாக சொல்றாங்க, இதே பி வில்சன் வந்து பல பெட்டிஷனருக்கு வந்து இந்த ஃபார்ம் லால வந்து அவர் வந்து கவுன்சிலாக வாதாடி இருக்காரு.
ம்
அன்னைக்கு வந்து இதே மாதிரி இன்டரிம் ஸ்டே கொடுக்கும்போது ஹாப்பியாக இருந்தார், இப்போ இன்டரிம் ஸ்டே கொடுக்கும்போது ஏன் வருத்தப்படுறாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போது அதே மாதிரி இன்னைக்கு வக்ஃபுக்கு வந்துச்சு இல்லையா? வக்ஃபு யார் கொண்டு வந்த பில்? அது மக்களாட்சியினால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இங்க கொண்டு வந்த பில் தானே.
ம்
அது எவ்வளோ ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் 16 மணி நேரம் 14 மணி நேரம் விவாதத்துக்கு அப்புறம் தானே கொண்டு வந்த லா அது.
ரைட்டு.
இன்னைக்கு அதுக்கு ஸ்டே கொடுக்கலையா சுப்ரீம் கோர்ட்டு?
ம்
அப்புறம் இன்னைக்கு வந்து நீங்க தமிழ்நாடு கொண்டு வரக்கூடிய சட்டத்தை வந்து ஒரு ஹைகோர்ட் வந்து ஒரு இன்டரிம் ஸ்டே கொடுக்கறதுல வந்து இதுல என்ன பிரச்சனை இருக்குது இப்போ?
அவங்க என்ன சொல்றாங்க வெளிப்படையாவே, இது வந்து எக்ஸ்பேசி அன்கான்ஸ்டிடியூஷனல். பார்த்த உடனே பார்த்த மாத்திரத்தில் தெரியுது வந்து இந்த அன்கான்ஸ்டிடியூஷனல்னு. அவங்க சொல்ற ரீசன் வந்து இது வந்து 7.3 act of university grants commission.
ம்
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் வந்து உயர்நிலை பல்கலைக்கழகங்கள் எல்லாமே யூஜிசியுடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் ஆப்ரேட் பண்றாங்க.
ம் ஓகே.
அவர் சூர்யா கேட்டார், இது என்ன சட்டமா திட்டமா? பப்ளிக்கு சட்ட திட்டங்கள் இல்லை, ஆனா ஒரு உயர்நிலை கல்விக்கூடங்களுக்கு யூஜிசி தான் கைட்லைன்.
ம்
அவங்க கொடுக்குற சட்டத்தை பின்பற்றி ஆகணும். அதுல என்ன தெளிவா அந்த மூணாவது பாயிண்ட்ல 7.3ல மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்றது சான்சலர் ஆர் விசிட்டருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு 7.3ல இருக்கு.
இல்லை ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு.
அப்ப என்ன அர்த்தம்னா, சான்சலர் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரு?
கவர்னர்
கவர்னர். அப்போ ஒரு சான்சலர் தான் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ண முடியுங்கிறது அந்த 7.3 சொல்லும் போது, நீங்க சான்சலர்னு நீங்க தமிழ்நாடுனுடைய சீஃப் மினிஸ்டர் மாத்திட்டு இதை கொண்டு வந்தீங்கன்னா கோர்ட் ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது.
இல்லை, பட் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். பட் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அது ஒரு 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 சாமானியன் அவர் புரிஞ்சக்கூடிய வகையில் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். எனக்கு உச்சநீதிமன்றம் தான் உச்சபட்சம். அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். திடீர்னு வந்து கீழ் கோர்ட்டில் நாங்கள் இதுக்கு கொஞ்சம் ஸ்டே கொடுக்குறோம்.
உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அதை தான் தெளிவா இங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மெரிட்ஸ் ஆஃப் the பில்லுக்குள்ளாரே நாங்க போகலன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்க நீங்க காலம் கடந்து இத்தனை ஆண்டுகளா நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, 2001ல 11ல வந்ததுல இருந்து நீங்க இவ்வளவு தூரம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க பில்ஸ், 4-5 வருஷத்துக்கு மேல நீங்க பெண்டிங் போட்டிருக்கீங்க, அதனால இது காலம் கடந்ததுன்னு ஆசன்ட் கொடுக்குறாங்க. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் இது.
இல்லை, அது அது அதுதான் நீங்கள் அந்த இடத்துல தான் அந்த
இல்ல ஒரே நிமிஷம், இது மக்களுக்கு இது புரிய வைக்கணும். சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது ஒரு கவர்னர் அசன்ட் கொடுக்குற மாதிரியோ பிரசிடென்ட் அசன்ட் கொடுக்குற மாதிரியோ இது இந்த பில்லுக்கு அசன்ட் கொடுத்துருக்காங்க. அசன்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அது லா ஆகும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு உதாரணத்தை சொன்னேன், வக்ஃபு பில்லு.
இல்லை அந்த இடத்துல தான்
வக்ஃபு பில்லுக்கு பிரசிடென்சியல் அப்ரூவல்
சார்
புரியுது. பட்
வந்துச்சா இல்லையா?
அப்படி கொடுக்கப்பட்ட பிறகு தானே சார் நாங்கள் இங்கே கெசட்டில்
அங்கே ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
ஆமா.
பப்ளிகேஷன் கொடுத்தோம்.
அப்போ நீங்க லா ஆனதுக்கு அப்புறம் தான் இதை நீங்க கோர்ட்ல ஃபைட் பண்ண முடியும்.
கெசட்லாம் அவங்க கொடுக்குறாங்கல்ல, கெசட் பப்ளிகேஷன் பண்ணுறாங்க அதை.
கெசட் பப்ளிகேஷன் ஆனதுக்கப்புறம் என்ன லா?
அதை தான் சொல்ல வரேன் பரத்.
ம்
எப்போதான் அவர் ஒத்துக்குவார் சட்டமாக?
இப்போ நீங்க வந்து இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இருங்க, வர முடிச்சிடறேன்.
அப்போ நீங்க கெசட்ல பண்ணும்போது அது லாவா கொண்டு வரீங்க. அந்த லாவா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க கோர்ட் ஆஃப் லாவில் அதை ஃபைட் பண்ண முடியும்.
ம்
பில்லை எதுக்கு போய் ஃபைட் பண்றாங்க? அப்ப இன்னைக்கு வக்ஃபை நீங்க ஏன் ஃபைட் பண்ணீங்க சார்?
சார் என்ன சார் சொல்கிறாரு?
ஒரே நிமிஷம் இருங்க.
எனக்கு ஒன்றும் புரியலை
வக்ஃபை எதுக்காக ஃபைட் பண்ணீங்க?
ரைட்டு.
வக்ஃபுக்கு இன்னைக்கு தடை கொடுத்ததா இல்லையா? அதுக்கு முன்னாடி அதுக்கு பிரசிடென்ட் அப்ரூவல் வரலையா?
ஆனால் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் நெடுநாள் வச்சுட்டு இருக்காங்க, அதனால ஒரு இண்டிவிஜுவல் கேஸாக இதுக்கு போயிருக்காங்க, இந்த 10க்கு மட்டும் வாங்குறாங்கன்னும் பொழுது நம்ம ஒரு பேட்டர்னை பார்க்குறோம். இல்லை, நான் ஒரு சொல்லிடுறேன், கேள்வி முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல
ஒரு பேட்டர்னை பார்க்குறோம். கிட்டத்தட்ட நான் 2014 முதலே பல பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளே என்னன்னா, என்ன சட்டத்தை நாங்கள் பாஸ் பண்ணி அங்கே அமிச்சாலும் இதே மாதிரி தான் வித்ஹெல்டு, இதே மாதிரி தான் போது, கேட்டால் ஒன்று ஜனாதிபதிக்கு போகுது, இல்லைன்னா அங்கேயே கடப்பிலே தூங்குதுன்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக போய் இப்போ தமிழக அரசு போல கேஸ் போட்டு ஃபைல் பண்ண முடியும்.
இல்ல, இது வந்து ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டு.
ம்
இன்னைக்கு தெலுங்கானால யார் ஆண்டுட்டு இருக்கா?
ஓகே, காங்கிரஸ்.
காங்கிரஸ் ஆளுது, பாரதிய ஜனதா ஆளல.
ம்
அங்க காஸ்ட் சர்வே எடுத்தது யாரு?
காங்கிரஸ் தானே.
ஆமாம்.
கவர்னர் யாரு? மத்திய அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண கவர்னர் தானே. இன்னைக்கு காஸ்ட் சர்வே மூலியமா அவங்க கொண்டு வந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய 50 வந்து 70 வரைக்கும் ஆகக்கூடியதை வந்து கவர்னர் அப்ரூவல் கொடுத்து மேலே பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலையா இப்ப அதை ஒப்புதலுக்காக? அப்ப இது எப்படி ஒரு பரந்த குற்றச்சாட்டு வர்றீங்க? நான் பாரதிய ஜனதா ஆளாத மாநிலத்தில் எல்லாமே வந்து எந்த சட்டமுமே இது வரைக்கும் நிறைவேறலையா?
ஏன்னா நம்ம கேரளா பார்க்குறோம், வெஸ்ட் பெங்கால் பார்க்குறோம், தமிழ்நாடு பார்க்குறோம், தொடர்ந்து சில சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு.
பார்க்குறோம், என்ன பார்க்குறோங்கிறதான் கேள்வி. அப்போ இந்த இடத்துல அவங்க தெளிவாக சொல்றது, அவங்க தெளிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
அவங்க நாங்கள் இந்த சர்ச் கமிட்டி கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க வந்து கவர்னருங்கிற பேரை எடுத்துட்டு நீங்க கவர்மெண்ட்டுன்னு போட்டிருக்கிறீங்க, அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல்.
ரைட்டு. ம் ம்
அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு வக்கீலா இருக்கிறவர் வந்து எங்களுக்கு அப்ளை பண்ணும்போது we cannot turn blind ஐன்னு தெளிவாக ரிப்போர்ட்ல கொடுத்துருக்காங்க. அப்போ அதை தான் கேட்குறேன், இன்னைக்கு வரைக்கும் அந்த 7.3 சொல்றது என்ன? சான்சலருக்கு தான் வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் பண்ற உரிமை இருக்கு.
ம்
நான் கேட்குற கேள்வி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் சான்சலர் யார்?
இல்லை, அதற்கான கெசட் வெளியீடுகள் வந்திருக்கு, விரைவில் சட்டமாக போகுது.
என்ன website வந்திருக்கு? சான்சலர் சீஃப் மினிஸ்டர் வந்திருக்கா? இன்னைக்கு வரைக்கும் வரல. சான்சலருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் தான். அப்ப அதனால தானே அந்த கவர்னர் வந்து சான்சலருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வைஸ் சான்சலருக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாரா இல்லையா?
சார், அந்த அதிகாரம் வந்து அதுக்கு எதுக்கு என்ன கெசட்டு, அது என்ன வந்திருக்கு, எதுக்காக இந்த ஆக்ட் அங்கேருந்து வருது?
ஒரே நிமிஷம்.
அவர் சொல்கிறார் ரொம்ப ஈஸியாக.
Right
அப்படி எந்த ஒன்றும் உச்சநீதிமன்றம் சொல்லலை, சும்மா போகிற போக்கெல்லாம் அந்த மசோதாலாம் தூக்கி போட்டுட்டு போ அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, அவரு தவறா சூர்யா சித்தரிக்கிறாரு.
இல்லை, ஏதாவது தூக்கி போட்டு போ,
right
இல்ல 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 இல்ல,
அதெல்லாம் பெரிய விஷயமா கருதாத, அப்படி தூக்கி போட்டு போ.
right right
அதனாலதான் அண்ணா இல்ல இல்ல இல்ல
இவரோட பார்வை அது.
right. நான் முடிச்சிடறேன்
அண்ணா வந்து தவறா பேசுறாரு.
இல்லை, இவரோட பார்வை அது.
முடிச்சிடறேன்.
ஒரே நிமிஷம்,
அவர் நேரம் அவர் நேரம் அவர்
இப்போ
ஒரே நிமிஷம்,
முடிச்சிடறேன்.
அவர் என்ன பேசினார்?
அவர் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ரைட், அவர் சொல்கிறது அவர் நேரத்தை முடிச்சிட்டோம்.
நம்ம என்ன சொல்றோம்னா, அவர் தெளிவாவே அந்த சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்லேயே ஆரம்பத்திலேயே ஜட்ஜுகள் சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல, நாங்க இந்த மெரிட்ஸ் ஆஃப் the பில்லுக்குள்ளாரியே நாங்க போகல.
ரைட்டு
ஒரு அரசாங்கம் ஒரு பில்லை எடுத்து அனுப்பிச்சா கவர்னரு 3
சார், நான்
அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை சார்.
மாசத்துக்குள்ளார, சார் ஒரே நிமிஷம்
இவர் புரிஞ்சுக்க சொல்லுங்க
ரைட்
சார், நீங்க நாங்க மத்தவங்க எப்படி நீங்க பேசும்போது மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி நம்ம பேசும்போது நீங்க
சார், அதுக்குள்ள போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பேசுங்க பேசுங்க
நான்
அமைதியா இருங்க.
நீங்கள் பேசுங்க.
முடிச்சிருங்க உங்க நேரம்.
அப்போ அவங்க ஜட்ஜு சொல்றது இந்த 10மே சூப்பரான மெரிட்டான பில்லு, இதுக்கு நாங்க அப்ரூவல் கொடுக்குறோம்னு கொடுக்கல.
ம்
அதுல நீங்க இன்னும் 10 போட்டிருந்தீங்கனாலும் அது அப்ரூவல் ஆயிருக்கும். இது வந்து அசன்ட் கொடுக்கறது, ஒப்புதல் கொடுக்கறது. அதுக்கு தான் நான் விளக்கம் சொன்னேன். எந்த அரசாங்கம் எந்த பில்லை பண்ணாலும் எய்தர் கவர்னர் ஸ்டேட்டுக்கு, சென்ட்ரலுக்கு வந்து பிரசிடென்ட் அப்ரூவல் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து அந்த பில்லை வந்து லாவா மாத்துவாங்க. அந்த லா ஆனதுக்கு அப்புறம் தான், அதுக்கு தான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். இன்னைக்கு விவசாய மசோதா பில் ஆனதுக்கு ஆக்ட் ஆனதுக்கு அப்புறமும் வக்ஃப் ஆக்ட் ஆனதுக்கு அப்புறமும் எதனால இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அதை ஸ்டே பண்ணுது?
ரைட்டு, புரியுது. Right, I get your point.
மக்களாட்சி தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தானே. அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க, இது அன்கான்ஸ்டிடியூஷனலா இருக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்குன்னு தானே அதுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க.
Right, I get your point. நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
அப்ப அதுக்கு ஸ்டே கொடுக்கும்போது கொண்டாட்டமா இருக்கு. இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேன்னு சொல்லும்போது இதுல வந்து உள்ளர்த்தம் கற்பிக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு கேட்கிறேன்.
ரைட், நன்றி. நான் சூர்யா அவர்கள் குறுக்கிட்டார், ரொம்ப சுருக்கமாக நாங்கள் கம்பீரன்ட்டு போகணும்.
இது அவர் சார் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக எனக்கு புரியலை.
Right
இல்ல மக்களுக்கு புரிஞ்சா போதும்.
ஏன்னா அது இல்லை,
சூர்யாக்கு எவ்வளவு தூரம்
sir, right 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 right
அதுக்கு என்ன காரணம்னா,
உட்கார்ந்து ஒரு 4 நாள் ரூம் போட்டு சொன்னாலும் அவர் புரியலன்னு தான் சொல்ல போறாரு.
right. நன்றி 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 நன்றி.
நான் ரெண்டு விஷயம் கேட்டேன். அவர் வாழைப்பழ கதை மாதிரி ஒரு பழம் எங்கே இன்னொரு பழம் எங்கேங்கிற மாதிரி பேசுகிறாரு.
ஆ சரி, நீங்கள்
ஒன்று உச்சநீதிமன்றம் அதை உனக்கு பாஸ் பண்ணி அனுப்பிச்சா இல்லையான்னா அப்படியெல்லாம் சொல்ல, ஒரு அசன்ட்டு தூக்கி எரிஞ்சிருச்சு அப்படின்ட்டாரு.
அது ஒரு ஆழமாக வர
எங்கே ஒரு நிமிஷம் நீங்கள் என்ன
இல்ல இல்ல, இது அவரு ஒரே நிமிஷம், ஒரே ஒரு குறுக்கீடு மட்டும்.
முடிச்சு அவர் நேரம் அவர் முடிச்சிடும்.
அந்த மசோதாக்களுக்கு இருங்க.
அண்ணா வந்து அவர் வந்து வக்கீல்னு தெளிவா சொல்றாரு.
ரைட்டு
அப்படி இருக்கும்போது ஒரு அசன்ட் கொடுக்கறதுக்கு வித்தியாசம் தெரியாதா?
ரைட், அவர் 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 முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
இன்னைக்கு கவர்னர் அந்த இடத்துல செஞ்ச வேலையும் பிரசிடென்ட் செஞ்ச வேலையும் சுப்ரீம் கோர்ட் செஞ்சிருக்கு, அவ்வளவுதாங்க.
ரைட் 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 ரைட்
இப்போ கவர்னரும் ஜனாதிபதியும் சுப்ரீம் கோர்ட்டும் நாங்கள் எதுக்கு மசோதாவை கவர்னர்கிட்ட அனுப்புகிறோம்? நீங்கள் மட்டும் சொல்லுங்கள், எதுக்கு அனுப்புகிறோம்?
ரைட். ஒப்புதல் பெறுவதற்கு.
இப்போ ஒப்புதல்னா என்ன? அந்த மசோதாவில் என்ன இருக்கோ பண்ணிக்க. மசோதாவில் என்ன இருக்குது? இப்போ உனக்கு பதிலாக நான் இருக்கேன், அவ்வளோதான்.
ரைட்
அப்புறம் ஏன் வக்ஃபுக்கு கேஸ் போட்டு ஸ்டே வாங்குறீங்க?
சார் ஒரே ஒரு நிமிஷம் என்னை பேச விட சொல்லுங்கள்.
அப்புறம் ஏன் வக்ஃபுக்கு ஸ்டே வாங்குறீங்க?
நான் வக்ஃபுக்கு
சரி, ரைட் ரைட்.
அப்புறம் ஏன் வந்து விவசாய சட்டத்துக்கு ஏன் ஸ்டே வாங்குறீங்க?
ஏன் ஸ்டே வாங்குறோன்னா அது ஒரு மதம் சார்ந்து உள்ளே போகக்கூடாதுன்னு கான்ஸ்டிடியூஷன் எகெயின்ஸ்டாக இருக்குது. அங்கே
சரி, அது நம்ம வேறு
அப்ப அப்ப அது
நிலைக்குழுவில்
தளத்துக்கு நம்ம போகிறோம். நான்
கான்ஸ்டிடியூஷன்,
சார்
ராஜகம்பீரன் அமைதியாக இருக்க ரொம்ப
அப்ப
சார் சார் ஒரு நிமிஷம்
நேரமா. அவர் நேரம்
அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்றீங்க இல்லையா?
இங்கே பாருங்க,
அதே தான் இங்க வந்து
இருவரும் நேரம் கொடுத்தீங்கன்னா நான் அவர்கிட்ட போயிடுவேன்.
என்னை நீங்கள் பேச விட சொல்லுங்கள்.
கவர்னர் is equal to நீங்க chief minister
சரி, right. Nandakumar sir, Nandakumar and
இங்கே பாருங்க, அந்த நிலைக்குழுன்னு ஒன்று
கவர்மெண்ட்னு போட்டது.
Surya ரெண்டு பேருமே.
இருக்குது பாருங்க, அதில் கூட விவாதம் பண்ணுறதுக்கு கூடல.
ரைட் ரைட், நன்றி.
அதனால் பல பிரச்சனைகள் இருந்தது.
ரைட், நன்றி.
விவசாய சட்ட திருத்தம்னு சொன்னார், ஏன் கொடுத்துட்டு மண்டி போட்டு மோடி மன்னிப்பு கேட்டார்?
ரைட், நன்றி நன்றி. நான் ராஜா சரி, ரைட். நான்
அது அவங்க
ஏன் அந்த சட்டம் வாபஸ்
ராஜகம்பீரன்ட்ட வரேன்.
அவங்களுடைய தனிப்பட்ட அதுக்குள்ளார
வாங்கினீங்க
ராஜகம்பீர் நம்ம
நம்ம போறோம், மெரிட் ஆஃப் the கேஸ்க்குள்ளார போறோம்,
சார்? இன்னும் இந்த சப்ஜெக்ட்டுக்கு அவர் கேட்டதுக்கு ஒரு பதில்
ரைட், நன்றி, இருவருக்கும் நன்றி.
ப்ரொசீஜருக்குள்ளார போறோம், நம்ம வந்து சட்டத்தின் பால் போறோம், அவ்வளவுதான்.
ராஜ ரைட், நன்றி. பேசினதுக்கான வாதங்கள், அதற்கான உங்கள் பதில்.
இல்லை, இப்போ அவர் கேரளா சொன்னார். கேரளாவில் வந்து அங்கே தேவையில்லாத விஷயங்கள் யாரோ செய்யும்போது அதை கண்டிக்க தான் செய்வாங்க.
ம்
அதுக்கு தான் ஜட்ஜு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி அவர் சொன்னார், இன்றைக்கி அசன்ட் கொடுக்குறதோட முடிஞ்சது. அதைத்தான் நானே சொல்கிறேன், அவர் சூர்யா சொன்னதே தான் நானும் சொல்கிறேன். ஒரு அசன்ட் கொடுக்கும்போது அது லாவா மாறுது. லாவா மானதுக்கு அப்புறம் தான் அது அன்கான்ஸ்டிடியூஷனல் லாவா இல்லை கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்ட அந்த சட்டம் இருக்குதான்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக முடியும்.
ம்
அதைத்தான் இங்கே வந்து வக்ஃபுக்கும் போனாங்க, அவங்க இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க, விவசாய பில்லுக்கு தடை வாங்கியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை போகிறாங்க.
ம்
அதுக்கான இடைக்கால தடை. இப்போ இதுலேயும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ஆர்டிகல் 32 பிரகாரம் வந்து நீங்கள் கேஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக இதை வெயிட் பண்ணுங்க, இல்லை இதை வந்து அது கூட ஜாயின்ட்ரா போடுங்கன்ற. அதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கிளியராகவே ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, அப்படியே அதில் இருந்தாலும் அதில் ஏதாவது வந்து இடைக்கால உத்தரவு வாங்கியிருக்கீங்களா நியமிக்கலாமான்னு.
ம் ம்
அப்போ இடைக்கால உத்தரவு வாங்காத போது இது ஓப்பன் விண்டோ, அப்போ நம்ம இடைக்கால தடை விதிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இடத்துல பண்றாரு.
ரைட்,
நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே நான் தான் சொன்னேன், இது வந்து ஒரு interim stay.
Okay.
Interim stay வந்து இவங்க இப்போ இதே வந்து நம்ம தமிழக அரசாங்கம் இப்படியே விட்டுறாது, அவங்க சுப்ரீம் கோர்ட் போவாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் எடுப்பாங்க, அங்க வந்து ஸ்டே வெக்கேட் ஆச்சுன்னா நடக்கிறது நடந்துட்டு இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கோர்ட்டு, கான்ஸ்டிடியூஷன், இந்த லெஜிஸ்லேச்சர்லாம் எதுக்குன்னா ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், யாருமே அவங்களுடைய அத்தாரிட்டியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ சொல்றாங்கல்ல, நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் இருக்க போறீங்க.
ரைட், நன்றி.
இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு பிரச்சனை, நான் ஒரே நிமிஷம் இருங்க, இன்னைக்கு அந்த தொகுதி மக்கள் டெய்லி போய் எம்எல்ஏவை எம்பியை பார்க்க முடியுமா?
சுருக்கமாக நேரம் இல்லை, அவர் ராஜகம்பீர். Right
மனசாட்சியை கை வச்சு சொல்லுங்க. இன்னைக்கு நான் எந்நேரம் போனாலும் என் தொகுதியில் எம்எல்ஏவை பார்க்க முடியும், எம்பியை பார்க்க முடியும்னு. ஸோ அப்போ அவங்க போய் முறையிடக்கூடியது எல்லாமே என்ன அரசாங்க அதிகாரிகள்ட்ட தானே.
right right, I get your point. நன்றி நன்றி
அப்ப அந்த அதிகாரி அரசுகள் சம்பளம் வாங்குறாங்கன்னா நான் கேட்கிற கேள்வி, எம்எல்ஏ
சார். இதுவே தப்பான ஒரு கருத்து சார்.
நன்றி நன்றி நன்றி.
சார் இதுவே
சம்பளம் வாங்குறது இல்லையா?
ரைட், நன்றி நன்றி
ஒரு தவறான ஒரு கருத்து.
எம்பிக்கள் சம்பளம் வாங்குறது இல்லையா?
நன்றி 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 நந்தகுமார், நன்றி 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 நன்றி.
அமைச்சர்கள் சம்பளம் வாங்காம தான் எல்லாம் சர்வீஸ் பண்றாங்களா?
நான் முடிச்சுக்கிறேன்.
அரசாங்க ஊழியர்கள் மட்டும் தான் சம்பளம் வாங்குறாங்களா?
நான் அவங்க வாக்கு கேட்டு நிற்க வேண்டிய
அப்ப இதெல்லாம்
பாருங்க,
அவசியம்னு ஒன்று இருக்குல்ல.
நியாயமா நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துல
ரைட்,
இங்க பாருங்க,
இருக்குமா இல்லையா?
சுருக்கமா நான் ராஜகம்பீரன் இறுதி கருத்து.
நாங்கள் கேள்வி கேட்டால் இதெல்லாம் வந்து அப்படி போயிடும் இப்படி போயிடும்னு அவர் நியாயப்படுத்தலாம். சுப்ரீம் கோர்ட்டே இங்கே இருக்கிற நீதியரசர்களை அதை தான் கேட்குது.
ரைட் ரைட், நான் right
என்னப்பா அவசரம்? ஒரு கேஸில் என்ன அவசரம், எதுக்கு அவ்வளோ அவசர அவசரமாக எழுதுறீங்க அப்படின்னு கண்டிக்குது.
right, I get your point.
அப்போ supreme court கண்டிக்கிறது போது என்ன அர்த்தம்?
Rajagambhiran sir, இந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் நான் விஷயத்தை பேசுகிறேன். ரைட், நன்றி நன்றி.